Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆனால் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதாவது அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனியிலேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதற்கு வந்து எப்படி அப்ளிகேஷன் போடுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்ல போகிறேன். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். விண்ணப்பதாரின் புகைப்படம் சான்றொப்பத்துடன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஃபோட்டோவை இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சான்றொப்பத்துடன்றதுனால இந்த ஃபோட்டோ மேலேயே அப்படியே சிக்னேச்சர், ஓகேவா, ஃபோட்டோவோடு சேர்ந்து உங்களோட சிக்னேச்சர் அப்படியே முடிகிற மாதிரி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து இதுதான். அதுக்கு அடுத்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். உங்களோட பேர் வந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா, அதை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து தந்தை, அப்பா இல்லைன்னா கணவர் பெயர், ஓகேவா, இல்லைன்னா கார்டியன் பெயர், ஓகேவா, இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து பிறந்த தேதி மற்றும் வயது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ் உங்களுக்கு தெரியும். பள்ளி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் டிசி இருந்தால் டிசி வைக்கலாம், இல்லைன்னா மார்க் ஷீட் கூட வச்சுக்கலாம். அதுக்கடுத்து ஆணா பெண்ணா, அப்புறம் நிரந்தர முகவரி பர்மனெண்ட் அட்ரஸ் இங்கே வந்து எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து உங்களோட ஆதார் நம்பர் வந்து கேட்குறாங்க. ஆதார் நம்பர் 12 டிஜிட்டு, அதை எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து சான்று இணைக்கப்பட வேண்டும், அதாவது ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோன் நம்பரு, மெயில் ஐடி, அப்புறம் உங்களோட மதம், இந்து மதமாக என்னன்ட்டு அது போட்டுக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வந்து இணைக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு புதுசாக அப்டேட் பண்ணி தரேன். ஏன்னா வந்து கம்பல்சரி ஃபோட்டோ வச்சது தான் வந்து கேட்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன வயசோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேவா. இங்கே மேலேயும் போட்டிருக்காங்க, இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேவா. அதுக்கடுத்து கல்வி தகுதி, ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து ஒரு ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா. நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் ஆல்ரெடி கொடுக்குறேன், வீடியோ வந்து போட்டிருக்கேன், என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்றதை அதை கொடுக்குறேன். அது மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா, என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் விண்ணப்பிக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வெளித்துறை போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களா, உள்துறை போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ, அது ரெண்டுத்துக்குமான எதுவோ அது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை அட்டாச்மெண்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதர தகுதிகள், நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸோ இல்லை வந்து டைப் ரைட்டிங்கு, ஷார்ட் ஹேண்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் முடிச்சிருந்தா அதையும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா. இங்கே மென்ஷன் பண்ணிவிட்டு பின்னாடி அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று, கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து வைக்கணும். ஒரு நான் நார்மலாக நம்மளே character and conduct certificate print out எடுத்துக்கின்னு அதில் வந்து அரசிதே பதிவு பெற்ற அலுவலகம், அதாவது கெசட் ஆஃபீஸர், ஓகேவா, அவங்ககிட்ட சைன் வாங்கி, அதாவது school government school headmaster, doctor, வக்கீல், அந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட சைன் வாங்கி வைக்கணும், அது உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் அந்த டிசிலேயே வந்து இருக்கும், குட் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம், அதுவே வந்து போதுமானது தான். அதுக்கடுத்து உங்கள் மேலே ஏதாச்சும் கேஸ் இருந்தால் அதனோட டீட்டெயிலு, இல்லைன்னா இல்லைன்னு சிம்பிளாக கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம், ஓகேவா? அதில் ஏதாச்சும் முன் அனுபவம் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களா, அந்த போஸ்ட்டில் முன் அனுபவம் இருந்தால் அதனோட டீட்டெயிலு அண்டு அதற்கான சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அட்டாச்மெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பொதுவானவை அப்படின்ற ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வேறு எதனா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதில் இங்கே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில் முதுநிலை அல்லாத திருக்கோயிலில் ஆல்ரெடி பணியாளர் அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸு அதெல்லாம் வந்து கொடுத்துக்கலாம், ஆல்ரெடி பணியாளராக இருந்தால். ஓகேவா? இங்கே வந்து உங்களோட பேர், ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களோட அப்பா பேரோ இல்லை கணவர் பேரோ கொடுத்து இங்கே வந்து நீங்கள் அதை எதுவாக அதை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன், எதுவுமே வந்து போலியானது கிடையாது அப்படின்றத மென்ஷன் பண்ணி இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் எங்களோட டேட்டு, அப்புறம் இடம், இது டிஸ்ட்ரிக்ட் நேம் கூட போட்டுக்கலாம். ஓகேவா? சிம்பிளான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணலாம். இவ்வளோ தான், சிம்பிள் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறப்போ நம்ம ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். நிபந்தனைகள் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு 18 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 45 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் இதை வந்து விண்ணப்பிக்கணும். அதே மாதிரி நீங்கள் இப்போ நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஏதாச்சும் ஒரு 2 போஸ்ட்டுக்கு நான் அப்ளை பண்ணணும், 3 போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். தனித்தனியாக அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கரெக்டான சொன்ன டேட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இது கூட ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்க இல்லையா, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, கம்யூனிட்டி ஜெராக்ஸுன்ட்டு அந்த எல்லா ஜெராக்ஸ் கூடயுமே அரசிதை பதிவு பெற்ற அலுவலரிடம் சைன் வாங்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டிசி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக எங்கே படிச்சிங்களோ அதற்கான டிசி வந்து கம்பல்சரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக அட்டாச்மெண்ட் பண்ணணும், கரெக்டாக வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் செலெக்ஷன் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா வேறு சில கோயில்களுக்கும் வந்து மாற்றப்படுவாங்க அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுமே வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழ். ஓகேவா? மற்றும் உடல் தகுதி சான்றிதழுமே வந்து கேட்டிருக்காங்க, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களா, ஒரு போஸ்ட் கவரில் சென்ட் பண்ணுவீங்கள்ல, அந்த போஸ்ட் கவரில் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும் இன்டர்வியூ அப்போது வந்து நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துகிட்டு போகணும் ஒரிஜினல் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் தான் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து ஜெராக்ஸ் தான் அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் ஒரிஜினல் வந்து வரும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி ஒரு போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணுவீங்கள்ல, அதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், பணியிட வரிசை எண் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து 31 வந்து ஹெச்டி ஆப்ரேட்டர், 32 ஓட்டுநர், இந்த மாதிரி நம்பர் போட்டிருக்காங்கல்ல, அந்த நம்பரை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அந்த வரிசை பணியிட வரிசை எண்ணும், அப்புறம் வந்து என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணி பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்ட்டு மேலே எழுதிடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் பெறுநர்னு போட்டு இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம், இந்த பின்கோடு மாதிரி எழுதி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் கூட கொடுக்கலாம், இல்லை போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்றும் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், 25 ரூபாய் ஸ்டாம்ப் வந்து ஒட்டணுமா. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் எல்லாம் ஃபில்லப் பண்ணி ஜெராக்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி ஒரு கவரில் போட்டு சென்ட் பண்ணுவீங்களா, அதே கவரில் ஒரு பிளாங்க் கவர் நம்ம ஒன்று வாங்கி அதில் 25 ருபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டணும். ஓகேவா? ஒட்டி அதுக்குள்ளேயே வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்ட் கவரில் இந்த மேலே எழுதுவீங்கள்ல, அதில் வந்து எழுதி அப்படி சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டருக்கு வந்து அனுப்புவாங்க இல்லையா, அதுக்கு தான் அவங்களே வந்து அந்த ஸ்டாம்ப் ஒட்டி நீங்களே அனுப்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 8/1/2025 அப்படின்ட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? யாரும் அர்ஜென்ட் படாதீங்க. என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம் என்ன ஏதுன்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். சரியா? இதில் வந்து பாருங்கள், நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 300 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதனால் இங்கே தாராளமாக வந்து செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது இல்லையா, அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். பிரிண்ட் அவுட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ வந்து நீங்கள் மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group, Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.